வணக்கம் நண்பர்களே. இரண்டாவது இடம் தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு வந்து இந்தியாவிலேயே ரெண்டாவது இடம் வாங்கியிருக்கோம். முக்கியமான ஒரு ஃபேக்ட்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி முந்நூற்றி ஒன்பது ரூபா. இதை இந்தியாவோடது பார்க்கும் பொழுது தேசிய அளவில் நம்மளோட கம்மியாக இருக்காங்க, ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா. இப்போ தமிழ்நாடு எதுலாம் முதலிடம், எதுலாம் ரெண்டாவது இடம் அப்படின்னு நான்காண்டு சாதனை டாக்குமெண்ட் வந்து ஒரு முக்கியமான கண்டென்ட் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமான ஃபேக்ட்டு, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி ஜிஎஸ்டிபி எட்டு புள்ளி ரெண்டு மூணு அப்படின்னு இருக்கிறது ஏற்கனவே குரூப் டூவில் கேட்டது, அது தப்பாக கொடுத்து கேட்டாங்க, பட் ஏற்கனவே கேட்டது. ஒம்பது புள்ளி ஆறு ஒம்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. சரியா? இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது நமக்கு தெரியும். அப்போ இதில் ஒன்றை தூக்கி நடுவில் ஒரு புள்ளி வச்சோம்னா ஒம்பது புள்ளி ஆறு ஒம்பது. இது வந்து ஒரு வரலாறு காணாத வளர்ச்சி, இந்த அளவுக்கு க்ரௌத் வந்து இருக்கிறது. சரியா? So nine point six nine அப்படிங்கிறது பொருளாதார வளர்ச்சியில் நம்ம வந்து பார்த்தோம்னா இந்தியாவிலேயே முதலிடத்துல இருக்கோம், ரொம்ப முக்கியமானது. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ஏற்கனவே பார்த்துட்டு வந்தோம் நம்ம. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் படி இண்டெக்ஸில் வந்து பார்த்தோம்னா சமூக முன்னேற்ற குறியீட்டில் முதலிடம், சோசியல் ப்ராக்ரஸ் இண்டெக்ஸ். அடுத்து எலக்ட்ரானிக் உற்பத்தி, எலக்ட்ரானிக்னு சொன்னோம்னா நம்ம வந்து பெங்களூரு கர்நாடகான்னு சொல்லிடுவோம், ஆனால் தமிழ்நாடு தான் முதலிடம். அடுத்து எக்ஸ்போர்ட் ப்ரிப்பேர்னஸ் இண்டெக்ஸ், ஏற்றுமதி தயார்நிலை குறியீடு, அதுலேயும் நம்ம தான் முதலிடம். இதெல்லாம் கொடுக்கறது நிதி ஆயோக்கு, அப்போ ரொம்ப முக்கியமானது, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. தோல் மற்றும் ஜவுளி பொருட்கள் ஏற்றுமதியில் முதலிடம். புத்தொழில் தரவரிசை, ஸ்டார்ட் அப் இந்தியா பாலிசியை பொறுத்த வரைக்கும் start up India government of India ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பதினாறுல. நாம தமிழ்நாட்டில் பாலிசி போட்டது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இதுல இந்தியா உலகளவில் மூணாவது இடம், தமிழ்நாடு தான் வந்து பார்த்தோம்னா இந்தியாவிலே முதலிடத்துல இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கடைசியில் இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்க்கும்போது ஸ்டார்ட் அப்ல நம்ம முதலிடத்துக்கு வந்துட்டோம். அடுத்தது இந்தியாவில் மிக அதிக எண்ணிக்கையிலான பெண் காவல்துறை அதிகாரிகள் தமிழ்நாடு தான் முதலிடம். அடுத்து காலணி மற்றும் தோல் பொருட்கள் உற்பத்தியில நாட்டின் மொத்த உற்பத்தியில முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் நாம தான் முதலிடத்தில் இருக்கோம். அடுத்து பார்த்தோம்னா அல்லோபதி டாக்டர்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியது தமிழ்நாட்டில், ராம்சர் சைட்டு அதிகமாக இருக்கக்கூடியது தமிழ்நாடு. தென் எஸ்டிஜி பதிமூணு, பதிமூணுனா நான் ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன் எஸ்டிஜிக்கு பேய், பேய் வீடு, காலநிலை, பேய் காத்தடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்ம முதலிடம். தென் எஸ்டிஜி நம்பர் ஒன் வறுமை ஒழிப்பு அப்படிங்கிறதுல நம்ம வந்து முதலிடத்துல இருக்கோம். அடுத்து ரெண்டாவது இடம் எதுன்னு பார்த்தோம்னா எஸ்டிஜி ஓவரால் இண்டெக்ஸில் நம்ம ரெண்டாவது இடம். முதல்ல யார் இருக்கான்னு பார்த்தோம்னா கேரளாவும் உத்தரகாண்டும் இருக்காங்க, ரெண்டு பேருமே முதலிடத்துல இருக்காங்க. அடுத்து தனிநபர் வருமானத்தில் நம்ம வந்து பார்க்கும்போது ரெண்டாவது இடம், அது வந்து சொல்லியாச்சு. அடுத்து புவிசார் குறியீடு ஜிஐ டேக்ல நாம ரெண்டாவது இடத்துல இருக்கோம், முதல்ல உத்தரப்பிரதேசம் இருக்காங்க. தென் காற்றாலை மின் உற்பத்தி அதில் நம்ம வந்து ரெண்டாவது இடம். உள்நாட்டு சுற்றுலா பயணிகளை ரெண்டாவது இடம். சுற்றுலா பயணிகள் அதிகமாக வரக்கூடிய, அதிகம் ஈர்க்கக்கூடிய இடம் மாமல்லபுரம், அதில் நம்ம முதலிடம். மாமல்லபுரம் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. சரியா? So thank you.